47ல் தானே கதாநாயகன். 45 46ல் சாயான்னு ஒரு திரைப்படத்தில் கதாநாயகன் வேடம் வருது. இந்த சாயா திரைப்படத்தில் அப்போ பிரபலமாக இருந்த குமுதினி ஒரு பாடல் காட்சி, மடியில் தலை வைத்து படுக்கிற மாதிரி ஒரு காட்சி, பாடல் காட்சியில் அவர் அந்த தலை வைக்கிற போது குமுதினியின் கணவன் இந்த ஷூட்டிங் பார்க்கறதுக்காக உட்காந்துருக்கார். அவர் வேகமாக வந்து நம்முடைய புரட்சி நடிகர் mgr அவர்களை கையை பிடிச்சி இழுத்துட்டு, நேற்று வரை நீ எக்ஸ்ட்ரா நடிகை, உனக்கு கதாநாயக வேடம் கிடைச்சோன்னே கதாநாயகி தான் மடி கேட்குதா, இந்த படத்தில் என் மனைவி நடிக்க மாட்டான்னு கூப்பிட்டு போயிட்டார். உடனே அந்த டைரக்டர் தயாரிப்பாளர் எல்லாம் வந்துமே, ராமச்சந்திரன் நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது, நீங்கள் இன்னும் இந்த துறையில் சாதிப்பீங்க, இவர்களெல்லாம் உன்னை தேடி வர்ற காலம் வரும் சொன்னாங்க. அதே மாதிரி தான் குமுதினியுமே ஒரு கணவர் வந்து வீடு ஏலத்துக்கு போக போகுது, ஐயா தான் சொல்லி எங்களை காப்பாற்றி விடணும்னு ஏலத்துக்கு போக இருந்த அந்த வீட்டை மீட்டதுடன் அவர்களுக்கு கணிசமான தொகையும் கொடுத்து வாழ வைத்தார்.